அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் ராசி பலன்களை காணலாம் வாருங்கள். இன்றைய தமிழ் தேதி சித்திரை இருபத்தி ஆறு. இன்றைய ஆங்கில தேதி மே ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்றைய பன்னிரண்டு ராசிகளுக்கான ராசி பலன்களை காணலாம். மேஷ ராசிக்கு ஜெயம், ரிஷப ராசிக்கு தாமதம், மிதுனம் ராசிக்கு எதிர்ப்பு, கடக ராசிக்கு உற்சாகம், சிம்மம் ராசிக்கு சினம், கன்னி ராசிக்கு சுகம், துலாம் ராசிக்கு அச்சம், விருச்சி ராசிக்கு களிப்பு, தனுசு ராசிக்கு லாபம், மகரம் ராசிக்கு நிம்மதி, கும்பம் ராசிக்கு பகை, மீனம் ராசிக்கு புகை. அடுத்ததாக இன்றைய நல்ல நேரம் காலை பன்னிரெண்டு முப்பது மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. அடுத்ததாக இன்றைய குளிகை நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. அடுத்ததாக இன்றைய ராகு காலம் காலை பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. அடுத்ததாக இன்றைய யமகண்டம் மாலை மூணு மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. அடுத்ததாக இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் சதயம் நட்சத்திரம், புரட்டாதி நட்சத்திரம். அடுத்ததாக இன்றைய சிந்தனை துளிகள். துன்பங்கள் நடுவிலே தங்கம் போல் மிளிரும். அடுத்ததாக மருத்துவ குறிப்பு. உடல் உஷ்ணத்தை தணிக்க தினமும் ஆட்டுப்பால் சாப்பிட்டு வர உடல் குளிர்ச்சி பெறும். இன்றைய நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.